வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஜான்டியர் முப்பது முப்பத்தாறு இயான் மினி டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் முப்பது முப்பத்தாறு Eon mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரே தொள்ளாயிரம் மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்தியிருக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்துறதுனால நான்கு டயர்களுமே கமன் அந்த டயர் ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜான்டியர் முப்பது முப்பத்தாறு இயான் மினி டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஆறு ஹெச்பி பவர் கொண்ட ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. வரப்பையில் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே போய் பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை கொண்ட ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள், டெய்லர் பணிகள் எல்லாமே சிறப்பாக செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனை, அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஜான்டியர் முப்பத்தாறு முப்பது முப்பது முப்பத்தாறு இயான் மினி டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் முப்பது முப்பத்தாறு இயான் மினி டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் முப்பது முப்பத்தாறு இயான் மினி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டிஸ்க் பெயிண்ட்டு கூட பேடாக கிடையாதுங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பட குறைந்த மணி நேரம் நல்ல பராமரிப்பில் வச்சு ஓட்டிய வண்டிங்கிறனால தேவைப்படும் விவசாயிகள் இந்த மினி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.